திராவிட கட்சிகளில் முக்கிய கட்சியாக விளங்கும் மதிமுக வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட தயாராகி வருகிறது. மதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கும் வைகோ ஏற்கனவே மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறார். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் மதிமுகவுக்கு 2 இடங்களை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்று தீர்மானமாக உள்ளார். திமுக கூட்டணியில் இருந்தாலும் ஆட்சிக்கும் கூட்டணிக்கும் எந்தவித நெருக்கடியும் கொடுக்காத கட்சியாக மதிமுக திகழ்கிறது. இதனால் வைகோ மீதும் மதிமுக மீதும் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு நல்ல பெயரும் மரியாதையும் இருக்கிறது. இந்நிலையில் TamilNadu மற்றும் புதுச்சேரியில் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்கீடு செய்யும் பணியை பொங்கலுக்கு பிறகு திமுக தொடங்க உள்ளது. பொதுவாக இம்மாதத்திற்குள் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை பங்கீடு செய்து முடிக்க திமுக முடிவு செய்துள்ளது. அதே நேரத்தில் திமுக கூட்டணியில் உள்ள ஒவ்வொரு கட்சிகளும் கடந்த தேர்தலை விட இம்முறை அதிக இடங்கள் வேண்டும், ராஜ்யசபை எம்பி சீட் வேண்டும் என்ற கோரிக்கைகளுடன் தயாராக உள்ளன. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மதிமுக போட்டியிட விருப்பம் தெரிவித்து 4 தொகுதிகளை திமுகவிடம் தெரிவிக்க உள்ளது. காஞ்சிபுரம், ஈரோடு, திருச்சி, Virudhunagar ஆகிய 4 தொகுதிகளை திமுகவிடம் மதிமுக கேட்க உள்ளது. 4 தொகுதிகளை திமுக ஒதுக்காது என்று தெரிந்தும் மதிமுக முயற்சி செய்து வருகிறது. காஞ்சிபுரம், திருச்சி அல்லது Virudhunagar தொகுதியை கட்டாயம் கேட்டு பெறுவது என்பதில் வைகோ முனைப்பு காட்டி வருகிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது மதிமுகவுக்கு ஒரு ராஜ்யசபை எம்பி சீட்டும் ஈரோடு மக்களவை தொகுதியும் திமுகவால் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இம்முறை 2 மக்களவை தொகுதிகள் கிடைக்கும் என்று வைகோ நம்பிக்கொண்டிருக்கிறார். காஞ்சிபுரம் மற்றும் திருச்சி தொகுதிகள் மதிமுகவுக்கு கிடைக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. அப்படி இந்த 2 தொகுதிகள் கிடைத்தால் அதற்கான வேட்பாளர்களும் தயார் நிலையில் இருப்பதாக மதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. காஞ்சிபுரம் தனி தொகுதி கிடைத்தால் இத்தொகுதியில் மதிமுகவின் வேட்பாளராக மதிமுக துணை பொதுச் செயலாளர் mallaisathya போட்டியிட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இவர் வைகோவின் தீவிர விசுவாசி. மதிமுக ஆரம்பித்த காலம் முதல் கட்சியில் பணியாற்றி வருகிறார். மதிமுகவில் இருந்த மூத்த தலைவர்கள் எல்லாம் வைகோவை விட்டு திமுக அதிமுகவிற்கு சென்றபோது கூட மதிமுகவின் தாயகமே தாய் வீடு என்று mallaisathya உறுதியாக இருந்தவர். இவருக்கு திமுகவும் விசிகவும் பலமுறை அழைப்பு விடுத்த போதும் அதனை நிராகரித்துவிட்டு நான் என்றும் வைகோவின் தம்பி என்று இந்த நொடி வரை மதிமுகவின் விசுவாசியாக இருப்பவர். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் மதுராந்தகம் தொகுதியில் போட்டியிட்டு அதிமுகவிடம் தோல்வியடைந்த மல்லை சத்யாவுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்க வைகோ விரும்பியுள்ளார். அடுத்ததாக திருச்சியா Virudhunagar ஆ என்பது இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. இரண்டில் ஒரு தொகுதி இறுதி என்பது மட்டும் உறுதியாகியுள்ளது.
Virudhunagar தொகுதியின் தற்போதைய காங்கிரஸ் எம்.பி. மாணிக்கம் தாகூர் மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து அதற்கான அனுமதியையும் கட்சி மேலிடத்திடம் வாங்கிவிட்டதாக பேசப்படுகிறது. Virudhunagar தொகுதி தமக்கு சொந்த தொகுதி என்பதால் வைகோ இந்த தொகுதியை பெற தீவிரமாக முயற்சி செய்கிறார். ஆனால் காங்கிரஸ் இந்த தொகுதியை விட்டுக் கொடுக்க முன்வராது என்றே பேசப்படுகிறது. இதனால் Virudhunagar க்கு மாற்றாக திருச்சியை மதிமுகவுக்கு வழங்க திமுக முடிவு செய்திருப்பதாக கடைசி கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சி தொகுதியின் காங்கிரஸ் எம்பியான திருநாவுக்கரசருக்கு இம்முறை சீட் கிடைக்குமா அல்லது கிடைக்காதா என்று பேசப்படுகிறது. அப்படியே கிடைத்தாலும் திருச்சி கிடைக்காது என்றே கூறப்படுகிறது. காங்கிரசுக்கான தொகுதிகள் எண்ணிக்கையை திமுக ஒருவேளை குறைத்தால் அதில் திருச்சி முதலிடத்தில் உள்ளதாக தகவல். திருச்சி தொகுதியை பொறுத்தவரை திமுக எப்போதும் தமது கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கி வருவது வழக்கம். அந்த வகையில் இம்முறை திருச்சியை மதிமுகவுக்கு ஒதுக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அப்படி மதிமுகவுக்கு ஒதுக்கப்படும் போது அங்கு மதிமுக வேட்பாளராக மதிமுக தலைமை நிலைய செயலாளர் duraivaiko களமிறங்குவார் என திருச்சி மதிமுகவினர் பேசி வருகின்றனர். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திமுக கூட்டணி வேட்பாளராக களமிறங்கக்கூடியவருக்கு அமைச்சர் கே.என். நேருவின் ஆதரவு முழுமையாக இருக்க வேண்டும். கே.என். நேரு ஆதரவு இல்லாமல் திமுக வேட்பாளராக யாரும் அங்கு ஜெயிக்க முடியாது என்பது கள நிலவரமாக உள்ளது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மீது அமைச்சர் கே.என். நேருவுக்கு தனிப்பட்ட பாசம் உள்ளதால் துரை வைகோவின் வெற்றி உறுதியாகும் என திருச்சி மதிமுகவினர் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள்.